ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து, ஒன்பதாம் திருமொழி, நான்காவது பாசுரம். புறம்புல்குதல், பின்பக்கமாக வந்து அணைத்து கொள்ளுதல், அதான் அந்த பாசுரம். இதுவும் பிற்காலத்தில் நடக்க போகிற செய்தியை முன்னாடியே சொல்கிறார். நாந்தகம் ஏந்திய நம்பி சரண் என்று தாழ்ந்த தனஞ்சயற்காகித் தரணியில் வேந்தர்கள் உட்க விசயன் பணித்தின் தேர் ஊர்ந்தவன் என்னை புறம்புல்குவான் உம்பர்கோன் என்னை புறம்புல்குவான். நாந்தகம் ஏந்திய நம்பி சரண் என்று தாழ்ந்த தனஞ்சயற்காகித் தரணியில் வேந்தர்கள் உட்க விசயன் பணித்தின் தேர் ஊர்ந்தவன் என்னை புறம்புல்குவான் உம்பர்கோன் என்னை புறம்புல்குவான். நாந்தகம் ஏந்திய நம்பி, நாந்தகம் என்னும் வாள், அதை ஏந்திய நம்பி யாரு? பெருமான். அவன் நாந்தகமேந்திய நம்பி, நம்பி என்றால் கல்யாண குணங்கள் நிறைந்த நிறைய உள்ளவன் நம்பி. நாந்தகம் ஏந்திய நம்பி சரண் என், நீதான் எனக்கு அடைக்கலம் தர வேண்டும் என்று வேண்டினான். யார்? தாழ்ந்த தனஞ்சயற்காகி. இவ்வாறு தன்னை வந்தடைந்த அர்ஜுனனுக்கு தனன் தனஞ்சயற்காகி தரணியில், இந்த பூமியில், அர்த்தமாகுது உங்களுக்கு? நாந்தகம் ஏந்திய நம்பி சரண் என்று தாழ்ந்த தனஞ்சயற்காகி தரணியில், இந்த பூமியில் முக்கியமாக மகாபாரத யுத்தத்தில் வேந்தர்கள் உட்க எதிரி அரசர்கள் எல்லாம் உட்க அழிந்து போகும்படியாக, வருத்தப்படும்படியாக, அஞ்சும்படியாக, இப்படிலாம் அர்த்தம் வச்சுக்கோங்க. உட்கன்னா அழிந்து போகும்படியாகவேன்னு அர்த்தம் வச்சுக்கலாம். இப்போது விசயன் மணித்தின் தேர், அர்ஜுனனுடைய திண்மையான தேரை, அழகிய திண்மையான தேர், அதிக அழகிய வலிவான தேரை ஊர்ந்தவன் என்னை புறம்புல்குவான். ஊர்ந்தவன் பாஸ்டன்ஸ்லேயே போட்டார். முன்னாடி பண்ணானா இவன், இந்த குழந்தை இன்னும் பெருசாகவே போல. இருந்தாலும் பெரியாழ்வாருக்கெல்லாம் தெரியறது, யசோதைக்கும் தெரியும் போல இருக்கு. ஊர்ந்தவன் என்னை புறம்புல்குவான் உம்பர்கோன் என்னை புறம்புல்குவான். தேவர்களினுடைய ராஜா தேவாதி தேவன் அவன் என்னை புறம்புல்குவான். அர்த்தமாக நினைக்கிறேன் பாசுரம் உங்களுக்கு. சேர்ந்து பிடிக்கலாமா? நாந்தகம் ஏந்திய நம்பி சரண் என்று தாழ்ந்த தனஞ்சயற்காகித் தரணியில் வேந்தர்கள் உட்க விசயன் மணித்தின் தேர் ஊர்ந்தவன் என்னை புறம்புல்குவான் உம்பர்கோன் என்னை புறம்புல்குவான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.